அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கொடுத்திருக்கிற பத்து கட்டளைகள்ல முதலாவது கட்டளை, உன் ஆண்டவராகிய கடவுள் நாம் ஒருவரே, நம்மை தவிர வேறு கடவுள் இல்லை என்று ஆண்டவர் கூறியிருக்கிறார். ஆம், ஆண்டவர் ஒருவரை தவிர வேறு தெய்வங்கள் நமக்கு கிடையாது. ஆண்டவர் மட்டும்தான் நம்முடைய தேவன். அவரை மட்டும்தான் நாம் கடவுளாக ஏற்று ஆராதிக்க வேண்டும். வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத தேவன் அவர். மோசே ஆண்டவரை பார்க்க சீனாய் மலைக்கு சென்றபோது இஸ்ரேல் மக்கள் தங்களுக்கென ஒரு கன்றுக்குட்டியை செய்து அதை ஆராதிக்க தொடங்கிவிட்டார்கள். உடனே ஆண்டவர் அவர்கள் மீது கோபம் கொண்டு அவர்களை அழிப்பதாக கூறினார். ஆனால் மோசே அவர்களுக்காக பரிந்து பேசி ஆண்டவருடைய சினத்தை தணித்து அவர்கள் அழியாமல் காப்பாற்றினார். இன்றைக்கு நீங்களும் கூட இப்படிப்பட்ட தவற்றை செய்து கொண்டிருக்கிறீர்களா? மனம் மாறுங்கள். மனம் மாறி நம்ம ஆண்டவர் ஒருவரே மெய்யான தேவன் என்று ஏற்று அவரையே நம்புங்கள். அவர் உங்களுக்கு ஆசி வழங்குவார். மேலும் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் கூறுகிறார், மனிதர்கள் நம்மை பற்றி பெருமையாக பேசுவது தேவையில்லை. நாம் ஆண்டவருடைய முன்னிலையில் பேறு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய முன்னிலையில் பெருமையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருப்பதற்கு நாம் நேர்மையான வாழ்வு வாழ வேண்டும். அப்போது ஆண்டவர் முன்பாக நாம் விலைமதிப்பற்றவர்களாக இருக்கிறோம். மனிதர் உங்களை பெருமையாக பேச வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் ஆண்டவருக்கு பிடித்ததை செய்யும் போது ஆண்டவர் நம்மை பெருமைப்படுத்துவார். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா. எங்கள் ஒவ்வொருவரை இதோ இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என்று இறைவார்த்தை கூறுகிறது அப்பா. எப்பொழுதும் எங்களுக்கு உதவி செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிற தேவனே உமக்கு நன்றி ராஜா, நன்றி அப்பா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவரே எனக்கு வலிமையும் சத்துவத்தை அளிக்கிற தேவன். நன்றி அப்பா, நன்றி ராஜா. விண்ணையும் மண்ணையும் உருவாக்கிய தேவனை, வான மண்டலங்களை உருவாக்கியவரே, எதுவும் உமது பார்வைக்கு மறைவானது இல்லை ராஜா. எங்கள் ஒவ்வொருவரை எப்பொழுதும் கண்ணோக்குகிற தேவனே உமக்கு நன்றி அப்பா, நன்றி தேவனே. இதோ இந்த நாள்ல நாங்கள் செய்ய இருக்கிற எல்லா செயல்களிலும் எங்களுக்கு வெற்றியை கொடும் ராஜா. எங்களுக்கு அந்த செயல்களை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய பலத்தை கொடும் தேவனே, தன்னம்பிக்கையை கொடும் ராஜா. எங்களோடு இருந்து எங்களுக்கு வழி நடத்தும் அப்பா. ஆண்டவரே, மன வேதனையினாலும் உடல் வேதனையினாலும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் தொட்டு சுகத்தை கட்டளையிடும் அப்பா. நீர் இந்த பூமியில் வாழ்ந்தபோது நோயாளிகளை தேடி சென்று அவர்களுக்கு தொட்டு சுகத்தை கொடுத்தீர் அப்பா. இதோ இந்த மக்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள் அப்பா, உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிரும் தேவன். அவர்களை தொடும் அப்பா, தொட்டு அவர்களுக்கு பூர்ண உடல் சுகத்தை கட்டளையிடும் ராஜா. மன வேதனையிலிருந்து விடுதலை கொடும் அப்பா. நீர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தேவனே. உம்முடைய நாமம் ஆட்சி பெறுவதாக ராஜா. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன்.
முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இறைவார்த்தைகள் ஏழு முதல் பதினான்கு. அந்நாள்களில் சீனாய் மலையில் ஆண்டவர் மோசேயை நோக்கி, இங்கிருந்து இறங்கி போ, நீ எகிப்திலிருந்து நடத்தி வந்த உன் மக்கள் தங்களுக்கு கேடு வருவித்து கொண்டனர். நான் கட்டளையிட்ட நெறியிலிருந்து இதற்குள்ளாகவே விலகி அவர்கள் தங்களுக்கென ஒரு கன்றுக்குட்டியை வார்த்து கொண்டார்கள். அதற்கு வழிபாடு செய்து பலியிட்டு, இஸ்ரவேலே, எகிப்து நாட்டினின்று உன்னை நடத்தி வந்த தெய்வங்கள் இவையே என்று கூறிக்கொள்கிறார்கள் என்றார். மேலும் ஆண்டவர் மோசேயிடம், இம்மக்களை எனக்கு தெரியும், வணங்கா கழுத்துள்ள மக்கள் அவர்கள். இப்போது என்னை விட்டுவிடு, அவர்கள் மேல் என் கோப கனல் மூண்டிருப்பதால் நான் அவர்களை அழித்தொழிக்கப் போகிறேன், உன்னையோ பேரினமாக்குவேன் என்றார். அப்போது மோசே தம் கடவுளாகிய ஆண்டவர் முன் மன்றாடி, ஆண்டவரே, மிகுந்த ஆற்றலோடும் வலிமை மிகு கரத்தோடும் நீர்தாமே எகிப்து நாட்டிலிருந்து கொண்டு வந்த உம் மக்களுக்கு எதிராக உம் கோபம் மூள்வது ஏன்? மலைகளில் அவர்களை சாகடிப்பதற்கும் மண்ணிலிருந்து அவர்களை அழித்தொழிப்பதற்குமா வஞ்சகமாய் ஆண்டவர் அவர்களை கூட்டி சென்றார் என்று எகிப்தியர் சொல்ல இடம் தருவானேன்? உமது கடுஞ்சினத்தை விட்டுவிட்டு உம் மக்களுக்கு தீங்கிழைக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளும். உம் அடியாராகிய அப்ரஹாமையும் ஈசாக்கையும் இஸ்ரேலையும் நினைத்தருளும். நான் உன் வழிமரபினரை விண்மீன்கள் போல் பெருக செய்வேன். நான் வாக்களித்த இந்நாடு முழுவதையும் உன் வழிமரபினருக்கு அளிப்பேன். அவர்கள் அதை என்றென்றும் உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் என்று நீராகவே அவர்களுக்கு ஆணையிட்டு அறிவித்துள்ளீரே என்று வேண்டிக் கொண்டார். அவ்வாறே ஆண்டவரும் தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தம் மக்களுக்கு செய்யப்போவதாக அறிவித்த தீங்கை செய்யாது விட்டுவிட்டார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஏழு. அக்காலத்தில் இயேசு யூதர்களை நோக்கி கூறியது, என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் என் சான்று செல்லாது. என்னை பற்றி சான்று பகர வேறு ஒருவர் இருக்கிறார். என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும். யோவானிடம் ஆள் அனுப்பி நீங்கள் கேட்டபோது அவரும் உண்மைக்கு சான்று பகர்ந்தார். மனிதர் தரும் சான்று எனக்கு தேவை என்பதற்காக அல்ல, நீங்கள் மீட்பு பெறுவதற்காகவே இதை சொல்கிறேன். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு. நீங்கள் சிறிது நேரமே அவரது ஒளியில் களிகூற விரும்பினீர்கள். யோவான் பகர்ந்த சான்றை விட மேலான சான்று எனக்கு உண்டு. நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களே அச்சான்று. நான் செய்து வரும் அச்செயல்களே தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்பதற்கான சான்றாகும். என்னை அனுப்பிய தந்தையும் எனக்கு சான்று பகர்ந்துள்ளார். நீங்கள் ஒருபோதும் அவரது குரலை கேட்டதுமில்லை, அவரது உருவை கண்டதுமில்லை. அவரது வார்த்தையும் உங்களுக்குள் நிலைத்திருக்கவில்லை. ஏனெனில் அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்பவில்லை. மறைநூல் வழியாக நிலைவாழ்வு கிடைக்கும் என எண்ணி அதனை துருவி துருவி ஆய்ந்து பார்க்கிறீர்களே. அம்மறைநூலும் எனக்கு சான்று பகர்கிறது. வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பம் இல்லை. மனிதர் தரும் பெருமை எனக்கு தேவையில்லை.
உங்களை எனக்கு தெரியும், உங்களிடம் இறை அன்பு இல்லை. நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன், ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவர் தம் சொந்த பெயரால் வருவாரானால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். கடவுள் ஒருவரே, அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக் கொள்கிறீர்களே. உங்களால் எப்படி என்னை நம்ப இயலும்? தந்தையின் முன்னிலையில் உங்கள் மேல் குற்றம் சுமத்தப் போகிறவன் நான் என நினைக்காதீர்கள். உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார். நீங்கள் மோசேயை நம்பியதால் என்னையும் நம்பியிருப்பீர்கள். ஏனெனில் அவர் என்னை பற்றி தான் எழுதினார். அவர் எழுதியவற்றை நீங்கள் நம்பவில்லை என்றால் நான் சொல்பவற்றை எவ்வாறு நம்பப் போகிறீர்கள்? இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.